மாடு
போட்டா பெரிய கிடையாது. RSB Parthasarathy மாடு.
அருமையின் அண்ணாதுரை அண்ணவர்களால் அருமைப்பா ஒரு டைனிங் டேபிளுங்க. அண்ணாதுரை பேர் டைனிங் டேபிள், கிராண்ட் சைக்கிள்.
தேனி மாவட்டம் ரசநாயக்கனூர் வக்கீல் மாடு.
ட்ரெஸ்ஸிங் டேபிள், சைக்கிள் விளையாண்டா.
தம்பி, களமே அதிர போதியா, முக்காணிப்பட்டியே அதிர போகுது. வீரர்களே, எச்சரிக்கை, எச்சரிக்கை. மொட்டை தம்பி, நீ எச்சரிக்கை. நோடுடா, நோடுடா, ஓசியிலே ஓட்டா, ஓசியிலே ஓட்டா. எல்லாம் தொட்டப்பா, தொட்டப்பா. RSB பார்த்தசாரதியே தொக்கா.
ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
வாடா, வாடா. நல்லா விளையாடு போ மாடு.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
சூப்பரா இருக்கு. தொட்டப்பா.
சென்னை செல்வராஜ் வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஒரு ஆள் பிடி.
நோடுடா, நோடுடா, கரெக்டா.
அடடடடடடடடா.
பாருங்க, பாருங்க, பாரு. மேலடா, மேல, நோடுடா. ஜம்மா, ஜம்மா, தேனி மாவட்டத்தின் அடையாளம் வக்கீல் பார்த்தசாரதி.
தம்பி, டிக்கி மேல ஏத்திக்கப்பா, ஓசியிலே ஓட்ட போட்டு போயிடும். அப்புறம் ஓ பாசிட்டிவ் உடைஞ்சிடும்.
மேல, மேல, மேல.
ஆமா. அடடடடடடடா.
முக்காணிப்பட்டி அழகுதியா.
RSB Parthasarathy மாடு சொக்கா. ஏய், ஏய், ஏய். வேலாக்க வச்சுக்க. நாங்கள் இந்த தமிழ் மண்ணாங்க அப்புறம் தான். வாடா, வாடா, ஒத்த கோட்டை இருந்தாலும் சரி, ஒண்ணா இருந்தாலும் சரி, வாடா.
சைக்கிள்யா, சைக்கிள்யா, நோடுடா.
ஏய், டிக்கி மேல ஏத்துற தம்பி. என்னடா தடவி பாக்குறியா? பிளட் வடியுதான்னு பாக்குறியா?
அன்னை பாஸ் வழங்கும் சைக்கிள்ங்க.
ஒரு சைக்கிள்டா.
ஒரு சைக்கிள்யா.
ஒரு சைக்கிள் முக்காணிப்பட்டியில விளையாட விளையாட ப்ரொமோஷன். உடனுக்கு உடனே ப்ரொமோஷன்.
நின்னா தேரு, நடந்தா சங்கு சக்கரம், பாஞ்சா பாய் புலி, வக்கீல் பார்த்தசாரதி மாடு.
டிக்கிய மேல ஏத்துப்பா. முக்காணிப்பட்டியே வருதுயா. ஆடா, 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 ஆடா.
முக்காணிப்பட்டி அன்னை பாஸ் வழங்கும் சைக்கிள்யா.
முக்காணிப்பட்டி ஜல்லிக்கட்டை பார்த்தா காலமே வருதுயா.
விழா சம்பளம் மாடு.
ஏ சாமி, ஐயப்பா.
ஐயப்பா.
பொல்லாசு ஐயப்பா.
ஓடுறா, ஓடுறா, தம்பி, டேய்.
ஐயப்பா, டிக்கிய மேல ஏத்துறா, லூசு பையல.
யாத்தே, என்ன கோவம்?
மாடு வெற்றி பெற்றது.
இந்தாங்க.
ஏய், ஐயப்பா, ஐயப்பா, உனக்கு வந்த சோதனை யாருக்கு வரக்கூடாதா?
டேய். வாழ்க்கை யாருக்கும் வரக்கூடாது.
ஐயோ, கீழே ஆபத்து நிக்குதுடா தம்பி.
ரெட்ட ஆபத்து.
டேய், ஓசியில ஓட்டை போட்டு போய் அப்புறம் ஓ பாசிட்டிவ் வலி. கைது பண்ணு நண்பா. டேய், முதல்ல ஐயப்பனை காப்பாத்துக்கடா.
ஜேம்சனே, சைக்கிள் கொடுங்க.
சிங்கமுத்து ஐயனார், கும்பகப்பட்டி, அடைக்கலம் மாடு, பூசாரி மாடு. தம்பி ஐயப்பா. அப்படி
ஐயப்பா, ஏறு ப்ளீஸ்.
ஐயப்பா, ஐயோ, அப்பா ஆகி போச்சு.
ஐயோ.
ஆறு ஆறு தம்பி, எச்சரிக்கை. மாடு பிடி மாடு.
வாங்க, சீராண்டா, மணி வரும், சீராண்டா. அருமை அண்ணாதுரை அவர்களால் PL ஐயா கொண்டாடப்பட்டு புகழாரம் சூட்டப்படுகின்றது. மாடு, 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 மாடு.
வீரர்களே, எச்சரிக்கை. வெள்ளச்சட்டை ஒரு பிரச்சனை அங்க இருக்கு. ஒரு எச்சரிக்கை தம்பி. முக்காணிப்பட்டி
அண்ணாதுரை
வந்த மாடு டிஎம்ஆர்புரம் மில்டன் மாடு. மாட்டின் பேர் கொம்பன்.
அண்ணாதுரை அண்ணன் அவர்களால் PR ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போட்டு புகழாரம் சூட்டப்படுகின்றது. நன்றி, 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 நன்றி. இசை முனீஸ்வரர், இசை முனீஸ்வரர் கோவில் வழங்கும் சீவரண்டா.
கை ஒண்ணு, கை ஒண்ணு.
மாடு, மாடு, மாடு.
மாடு வெட்டி விடுது. ரவிராஜாவா கொக்கா? என் ஆத்தாடி ஆத்தா. என் அம்மா.
அப்பா.
ஏய், ரவிராஜாவா கொக்கா? தம்பி, டிக்கே மேல.
சாமி வந்துருச்சியா?
சரி.
யாரு?
Super, super, super. Sivaganga சேர்மன் செல்ல பிள்ளை. 7 அடி உயரம் கொண்ட, 7 அடி உயரம் கொண்ட ரவிராஜா சிங்கம். சிங்கத்தோட சிங்கம்.
நாட்டு மாநில ஒருங்கிணைப்பாளர் கனகா கட்டில்.
புள்ள வர முடியும்.
சிவப்பு சென்று பட்டு போட்டு பொட்டு தூக்கி இருக்கு. முடிஞ்சா முடிச்ச தரமா நிக்குது. பேரை பதிக்குதியா? பேரை தட்டா பதிக்குது. அடடா, சூப்பர் மக. சிவகங்கை சீமை ஐந்து நிலை நாடு ரவிராஜ மாடு.
ஒரு ஆள் பிடி.
ஒருதா.
ஒரு ஆள் பிடி.
யாத்தே.
ஏய், ஆய்.
டேய், வா, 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 ஒருதா.
பூரா ரெண்டு கடலை பத்தி இருந்தே சவுண்டு போயிருந்தது.
ஆமா, தஞ்சாவூர் காரங்க.
டேய், நொறுக்கி எடுக்கிறா, நொறுக்கி எடுக்கிறா.
சிவப்பு செந்தேரு.
முக்காணிப்பட்டிக்கு வந்துட்டாலே எங்களுக்கு வீரம்.
மாடுகாரனே, மாடுகாரப்பா, உன் குலசாமி நிக்குது பாத்துக்க. உன் பேரை தட மதிச்சிருச்சு பாத்துக்க. ஆமா.
ஏய், ஆடா, வாடா, வாடா, நாங்க இந்த தமிழ்நாடு ஆடா வந்து வரேன். எப்ப பிடிக்க ஆளுங்களா?
பிடிக்க ஆளுங்க இல்லையா?
அருமையான விளையாட்டு.
அங்க தண்ணி ஊத்திக்கிட்டு அண்ணா, அண்ணா.
ரவிராசா மாடா கொக்கா.
கமிட்டி.
ஐந்து நாடு ரவிராசா. அஞ்சாவது ஏஜென்ட் ரவிராசா கிளம்பா.
நொறுடா. செந்தேரு.
ஏப்பா, ஆளுங்க? என்ன பரிசு?
ட்ரெஸ்ஸிங் டேபிளுங்க. முக்காணிப்பட்டி அண்ணன் பேசுறது ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மாடு, மாடு வெட்டி விட்டுருப்பா. ஏப்பா, பிடிக்க ஆள் இருக்கா? ஒரு ஆள் பிடிக்க ஆள் இருக்கா?
ஒரு ஆள் பிடிப்போம்.
டேய், பைரவர் சாமியை பார்த்தாங்கப்பா. அது ஒத்தரிசி.
அதான் எனக்கு கயிறு கொடுங்க.
கமிட்டி பிடிப்பாங்க.
முடியும். ஆஹா, கூட்டமே அலறுது.
6 ஆட்டு, 7 ஆட்டு. ஓசியில கொலசுரா பேண்ட் பேண்ட் குளோஸ்.
வெளி கொண்டு வைங்க.
ஏன் ஆத்தாங்க நோய்க்கு எடுக்கிறா, நோய்க்கு எடுக்கிறா.
டேய் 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 டேய், சுட்ட மாடுகள் எல்லாம் பரிசு தரமான மாடு.
ஏய் மஞ்சள் போடாத.
மாடுகள் எல்லாமே பரிசு கிடையாது.
மாடு வெட்டி விட்டு
மாடு தரமான மாடு.
நோய்க்கு எடுக்கிறா, நோய்க்கு எடுக்குது.
மாடு சூப்பர் மாடுங்க. ரிச்சர்ட் ரிச்சர்ட் பட்டாசு கடை தாமஸ் சொல்லுங்க.
தம்பி ஐயா
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் அந்த மாடுக்கு பட்டாசு கடை தாமஸ் சொல்லுங்க. Dressing table அந்த எமர்ஜென்சி டேபிள்.
முக்காணிப்பட்டி சேலர் ஆர்மி கிளாஸ் அவர்களுக்கு வந்த மாடு ஸ்ரீ நண்பர் RSR Ramesh Samayapuram Maruthur S Pudukkottai மாவட்டம் ஆளுநர் பாஸ்.
அழகு
சூப்பரா சூப்பரா நோடுடா நோடுடா சூப்பர் சூப்பர் சூப்பர். நோய் அடிக்கிறா, நோய் அடிக்கிறா. புதுக்கோட்டை மாவட்டம் ஆளுநர் பாஸ்.
பெருமை எம்எஸ் பேக்கரி சக்தி டைனிங் டேபிள்.
கையோட என்னப்பா ஆறு சூப்பர். ஏய் ஒரு ஆளு ஏய் இந்த பாருங்க, ஒரு ஆள் பிடிச்சி இன்னொரு தொந்தரவு போடு. ஆர்வம் மாடியா கையை போட்டு இழுத்து நாசம் பண்ணிட்டேன். 1 2 3 4 5 6 7 8 9. மாடு வெட்டி விடுறதுப்பா. நம்பிக்கை என்றா கலாங்குடி தலைவர் அன்பு மாடியா.
நோக்கி
ஓடிக்கோடா.
வெட்டி விட்டு போகுது.
ஆறுவடா ஆறுவடா நோய் அடிக்கிறா, நோய் அடிக்கிறா. ஆறு ஆறு.
பரிசு இல்ல, பரிசு இல்ல. விழாக்கள் உத்தரவு, விழாக்களுடைய உத்தரவு.
சரி சரி வேற தள்ளி போங்க, தள்ளி போங்க. ஒரு பிடி, ஒரு பிடி, ஒரு பிடி. ஏய்
ஏ மாடு மாடு உண்மை எல்லாம் வெளியே போக போறீங்க. நீங்க வெளியே போப்பா.
ஒரு பிடிச்சி பிடிச்சிங்க தம்பி.
மாட்டை விடுறா, டேய் டேய் மாட்டை விடுறா.
தம்பி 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 ஏ தம்பி.